மத்திய மற்றும் மாநில அரசு நலத்திட்டங்களை எடுத்துக்கூறி மதுரை வடக்கு பாரதிய ஜனதா கட்சி டாக்டர் சரவணன் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பு. வருகின்ற 6ஆம் தேதியன்று தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளது. இதற்கான பல்வேறு கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் சூடுபிடித்து வருகிறது. மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் டாக்டர் சரவணன் மதுரை வடக்கு பகுதி புதூர் மற்றும் செல்லூர் கோமதிபுரம் ஆகிய பகுதிகளில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நலத்திட்ட திட்டங்களை எடுத்துக்கூறி மதுரை வடக்கு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சரவணன் பொதுமக்கள் வாக்கு சேகரித்தார். சென்ற இடமெல்லாம் அவருக்கு பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
மலர்ந்திட வடக்கு தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்கள் இதோ வந்துவிட்டார்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்காக உழைப்பதற்கு பொது வாழ்க்கையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மக்கள் மருத்துவர் மனிதநேயர் டாக்டர் சரவணன் வந்துவிட்டார். தாமரை சின்னத்தை வாய்ப்புரை தாரே வாக்கினை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு தாமரை மணாளன் புன்னகை சரவணன் வந்து கொண்டிருக்கிறார். வாய்ப்பினை தாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக.